சென்னை அருகே மாங்காட்டில் பட்டப்பகலில் கம்பெனியின் கேட்டை எகிறி குதித்து மர்ம நபர்கள் இரும்பு கம்பிகளை திருடி செல்லும் அதிர்ச்சிகர சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஜனனி நகரில் உள்ள தனியார் இரும்பு கம்பெனிக்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 2 இளைஞர்கள் சர்வசாதாரணமாக கேட்டை எகிறி குதித்து கம்பிகளை திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து மாங்காடு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
சேலத்தில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் பெயரில் பொதுமக்களிடம் 10 கோடி ரூபாய் நூதன மோசடி நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சேலம் 5 ரோடு அருகே இயங்கி வந்த நிறுவனம் மீது அதில் பணிபுரிந்த ஊழியர்கள் இந்த புகாரை கூறியுள்ளனர். பணம் கொடுத்து ஏமாற்றம் அடைந்ததை உணர்ந்த சுமார் 70க்கும் மேற்பட்டோர் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில் புகார் மனு கொடுத்துள்ளனர். தலைமறைவாக உள்ள நபர்களை கைது செய்து பணத்தை திரும்ப பெற்றுத் தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.